So next match Vadavalam Nammalvar versus Chettiyappatti. Vadavalam நம்மாழ்வாருக்கு ஆப்னர் team வராதனால free கோட்ரு செகண்ட் ரவுண்ட் டேரெக்டாக விளாட்றாங்க. ஸோ நம்மாழ்வார் டீமுக்கான கண்ணு கொடுத்து இங்கே கௌரவிக்கிறாங்க வடவாளம் குமரேசன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் வேந்தன், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. ஸோ இந்த மேட்ச் எட்டு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க வேந்தன் பேட்லேருந்து. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட எங்கள் பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு வேந்தன்.
விஜய் ஃபோர் ஸ்டார்ட் பண்ணிருக்காருங்க.
அவரோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி அடித்தார். இந்த முறை டி பாயிண்டில் போயிருக்கு ஒரு பவுண்ட்ரியா.
பாயிண்ட்ல கட் பண்ணிருக்காரு. பவுண்டரி
எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் வேந்தன். பாலோட தேர்ட் ஒன் நல்லா ஸ்டாப்புங்க அம்ஜத். திருப்பி வந்துட்டார் வேந்தன்.
Come back from bowler, dot ball.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
இந்த பால் பவுண்டரி கொடுப்பாங்க ஃப்ரீயாவே இடத்துல போட்டிருக்காங்க.
மூணாவது பாலில் எங்கள் பிரசன்னா. பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக சரியான ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு, பிடிச்சிட்டாருங்க கேட்சை.
Catch, wicket.
ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனாக அதே ஓவரில் விக்கெட் எடுத்திருக்காரு எங்கள் பிரசன்னா. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் கள்ளுக்காரன்பட்டி துரை, ஹிட்மேன் துரை. ஃபுல் ஷாட் ஆட பார்த்தாரு, Dot ball.
Lovely ball, dot ball.
First over பிளேயோட last one more ball inside edge ஆகி வந்திருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க கார்த்தி. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
Next ball, dot ball.
எங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரி போனதுக்கப்புறம் நல்லா கம்பேக் ஃப்ரம் பிரசன்னா.
முதல் பால் ஒரு ஓவர் முடிவுக்கு அணியின் எண்ணிக்கையோ ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் பவுண்டரி கொடுத்தாலும் நெக்ஸ்ட் பால் பாலிங்குமே கரெக்டாக போட்டுட்டு
முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம் நம்மாழ்வார். செகண்ட் ஓவர் போட எங்கள் விக்கி, ஓப்பனிங் பேட்ஸ்மேனா விஜய். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஃபர்ஸ்ட் பாலே பாயிண்ட் கட் பண்ணிட்டு இருக்காரு.
வேந்தன் எப்படி டி பாயிண்டில் ஒரு பவுண்டரி அடிச்சாரோ அதே மாதிரி அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு பவுண்ட்ரி பாலுக்கு வெயிட் பண்ணி தெளிவாக ஆனார் விஜய்.
Good shot from Vijay.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
Next one, dot ball.
நல்ல Comeback. பாலோட தேர்ட் ஒன் அகைன் எக்ஸ்ட்ரா கவரில் ஆட பார்த்தாரு.
Next one, dot ball.
பேக் டு Back ரெண்டு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு பாலில் எங்கள் விக்கி.
அந்த பால் புப்பனை பார்த்த மாதிரி.
பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
Next one, Tiger star boundary.
இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் போயிருக்கு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
Good shot from Vijay.
நாலாவது Boundary Vijay பேட்லேருந்து வர ரெண்டாவது பவுண்ட்ரி.
விஜயமே ஆஃப் the
பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில்.
good shot.
இதுவும் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Chances for
போயிடுச்சுங்க Boundary.
boundary. அதுவும் ஒரு பவுண்டரி.
இந்த ஓவரில் வர மூணாவது boundary.
Ajay பேட்டிலிருந்து மூன்று
Last one more again அடிச்சிருக்காருங்க எக்ஸ்ட்ரா கவரில்.
அங்கேயும் அடிச்சிட்டாருங்க பவுண்டரிக்கு.
இந்த ஓவரில் வர நாலாவது பவுண்ட்ரி. விஜய் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். பவர் பிளேயை பயன்படுத்தி சூப்பராக ஆடிருக்காரு இந்த ஓவரை.
பவுண்டரி, குட் ஷாட்.
நாலு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு இந்த ஓவரில்.
இதற்காக இரண்டு ஓவர்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ரெண்டுமே பவுண்ட்ரிஸில் தான் வந்திருக்கு. ஆறு பவுண்ட்ரி அடிச்சிருக்காங்க வடவாளம் நம்மாழ்வார். தேர்ட் ஓவர் போட எங்கள் சூர்யா, மதந்தலை சூர்யா.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. புல் ஷாட் ட்ராவல் ஆயிருக்கான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் அங்கே வெங்கட் இருக்காரு ஃபீல்டர்.
குத்தி போட்ட ஆளை எடுத்து அடிச்சிருக்காரு. Chances
லைனில் வச்சு கேட்ச போஸ்டாருங்க.
taken wicket wicket என்ற முறையில் வெளியேறுகிறார் துரை.
நல்லா அடிச்சு பார்த்துருந்தா கிளியர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். துரையோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. சூர்யாவோட செகண்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காரு சின்ராசு. ரெண்டு ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா?
நல்ல முறையில் கஷ்டம் வாங்கிட்டாரு ஃபீல்டர்.
விரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நாலு பே பவுண்ட்ரி அடித்த பேட்ஸ்மேன் அஞ்சாவது பவுண்ட்ரின்னு பார்த்தா சின்ராசு ரெடியாக பாலுக்கு போயிட்டாரு.
முதல்ல ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. சான்சஸ்
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ரன்னிங்லேயே நல்லா த்ரோவையும் அடிச்சிருக்காரு. ஆனால் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். ஒயிட்.
white ball.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
Good shot, chances for
கவர்ஸில் போயிருக்கு. இந்த முறை chance for பவுண்ட்ரியா செந்தில் வெரைட்டி பாலுக்கு போயிட்டாரு. நல்ல ஸ்டாப். ரெண்டு ஓட்டாங்க இந்த பால்லையும். அங்கே பவுலர் சேஞ்ச். ரிமினிக்கு ரெண்டு பால் போட மாலையடி கார்த்தி. அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து Long ஆனில் தட்டி விட்டு ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே முருகேஷ் இருக்கார் ஃபீல்டர்.
good shot.
அந்த இடத்துல சின்ன பம்புள் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே அம்பேர்ஸ். மூணு ரன் ஆனால் ஓடி எடுத்துட்டாங்க.
Umpires
மூணு run. Toss one more. Behind the ஸ்டம்பில் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அடிக்கலை.
நல்ல ஃபீல்டிங் அண்ணே கார்த்தி.
கையில் வச்சுட்டாங்க.
ஆக்சுவலி எடுத்து அடிச்சிருந்தா விக்கெட்டா கூட மாறி இருக்கும்.
ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. இங்கே ரெண்டு பேட்ஸ்மேனும் சிங்கிளை கம்ப்ளீட் பண்ணி இந்த ஓவரை எண்ட் ஆக்கியிருக்காங்க.
மிஸ்டர் ரன் அவுட் சான்சஸ். அதற்காக இழந்த விக்கெட்டுகளோ இரண்டு.
மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க வடவாளம் நம்மாழ்வார். இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் கடுக்காக்காடு கார்த்தி.
மின்னல் வேக மட்டை வீச்சாளரும் கூட.
ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் இன்சைட் ஏஜுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாலே பெஸ்ட் பால ஸ்டாப் பண்ணிருக்காரு.
ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. எங்கள் சக்தியோட விக்கெட் இங்கே பறி போகுது.
Wicket.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ராஜகோபாலபுரம் சிவா. சூப்பராக ஆடி இருக்காருங்க. Try mind set போயிருக்காரு.
Next one
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? வெங்கட் விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாங்களா?
fielder, good fielding for Venkat.
stop பண்ணிட்டாருங்க. லைனை வரைக்கும் விரட்டி போயிருக்காரு. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. எக்ஸாக்டாக த்ரோ அடிச்சிருக்காரு கீப்பருக்கு.
Through ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக பாஸாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா சின்ராஸ் ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே comfortable டூவாக மாற்றிட்டாங்க.
Fielder misfield for Chinras.
Next one ஃபுல்லாக மறுக்கி வந்து தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அகைன் சின்ராஸ் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. நல்ல stop single. Next one dot ball கொடுத்துருக்காங்க.
Bat ball.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஸ்டெம்பில் படலை. நல்லா பேக்கப்பும் வந்த காரணத்தினால டாட் பாலை மாற்றிருக்காங்க.
இவர்தானும் நான்கு ஓவர்கள் முடிவு பெற்ற நிலை.
டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
இதற்காக இழந்த விக்கெட்டுகளும்
போன ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் கார்த்தி. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட விக்கி ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சான்சஸ் ஃபார் ஆறு.
அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு போயிருக்கு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு சிவா பேட்லேருந்து ஒரு ஆறு.
நல்ல
First one.
First ball.
தெளிவாக அடிச்சாரே சொல்லலாம் Siva.
Second one full toss, again நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஃபுல் டாஸ்ல இதையும் தடுத்து தெளிவாக அடிச்சிருக்காரு திசையில Fielder.
சான்ஸ் ஃபார் நல்லா சப்ரஸனா single. Next one again ஒரு பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குங்க.
அதே மாதிரி தான் அடிச்சிருக்காரு.
பிகேந்திய ஸ்டம்ப்லலாம் பால் பொத்தா கண்டிப்பாக பவுண்டரியாக இருக்கும்.
பவுண்டரிக்கான chances boundary good shot from Vijay.
போயிடுச்சுங்க பவுண்டரி. Another one பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. எக்கச்சக்க பவுண்டரி, எல்லா பவுண்டரியுமே ஆஃப் சைடு பதிவு பண்ணியிருக்காரு அதிகமான பவுண்டரியை. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
இங்கேயும் எடுத்து அடிச்சிட்டாருங்க.
கவர்ஸில் ஆளே இல்லை, அதை பார்த்து தெளிவாக ஆடிருக்காரு.
பவுண்டரிக்கான chances boundary good shot from Vijay.
கவர்ஸை கொஞ்சம் தாங்க தள்ளி ஒட்டி வச்சாங்க, சின்ன கேப்பு, அதையும் இங்கே ஃபில் பண்ணியிருக்காரு.
தான் சந்தித்த இரண்டு பந்துகளிலே
அவரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
முதலுமே அடிச்சிட்டாருங்க.
இப்போ கவர்ஸில் தூக்கி ஃபீல்டரை வச்சாங்க, அதை பார்த்து இந்த பக்கம் ஆடி இருக்காரு.
ஃபீல்டர்
ஃபீல்டரை விரட்டி போயிருக்காரு மாலையீடு கார்த்தி.
நல்ல ஃபீல்டிங் தானே.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே வெங்கட் விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு.
ஸ்டாப் ஃப்ரம் சிவா.
சிங்கிள்.
எங்க நல்லா ஃபீல்டு செஞ்சு
அஞ்சு ஓவருக்கு அறுபது.
ஐந்து ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில் வடவாளம் அணியினர்கள் அறுபது ஓட்டங்கள்.
சைஸாக மூவ் பண்ணி இங்கே மேட்சை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். வடவாளம் நம்மாழ்வார். இந்த மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட எங்கள் பிரச்சனை. இந்த over batting power play use பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார், ஆனால் தெளிவாக போட்டிருக்காருங்க. ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு. எங்கள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட் பவுண்டரி.
சரியான ஹைட்டு, கண்டிப்பாக டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மிட் விக்கெட்டில் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஆறு எங்கள் சிவா பேட்லேருந்து ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சிவா.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு. சிவா பேட்ல இருந்து ரெண்டாவது ஆறு. போன பால டாட்டு விட்டாலும் அடுத்த பால்
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே அடித்து பார்க்குறாருன்னு பார்த்தா கையில் வச்சுட்டாரு.
ஸ்லோயரை கணிச்சு அடிச்சுக்காருன்னு சொல்லலாம்.
Single. Next one chance for ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், பவுண்டரி போயிருதா, ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு.
நல்லா தூக்கி விட்டார் ஆஃப் சைட்ல fielder. Chances for good fielding for அண்ணன் விக்கி.
stop பண்ணிட்டாருங்க விக்கி. சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. மூணாவது ரனுக்கான try, umpires call not out கொடுத்துருக்காங்க.
First ball
மூணு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். பாலோட next one chance for check பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். போன பால் அம்பேர் செக் பண்ணிட்டு அதை செகண்ட் பவுன்ஸ் அதன் காரணமாக ஒயிட் சொல்லிட்டாங்க. ரீபால் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி பிரசனா கையில் இருந்து ஆப்ஷன் வேரியேஷன், அதன் காரணமாக இங்கே டாட் பாலோட இந்த ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு.
dot ball இது ஹேனன்.
ஆறு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஏழாவது ஓவர் போட இங்கே முருகேஷ் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காருங்க.
ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் சைட்ல டபுள் தட்டிட்டு இருக்காரு.
Off side
Chances for
chance for Malaiyadi Karthi நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டுக்கான வாய்ப்பாக ரன் அவுட்டான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க.
wicket.
Umpire wicket கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
Run out முறையில் வெளியேறுகிறார் அண்ணன் விஜய்.
ரொம்ப நேரமாக நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் விஜய் அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
அல்ல பட் நல்ல மேட்ச், நல்லா ஆடி கொடுத்துருக்காரு. நல்ல டீமுக்கு எகெயின்ஸ்டாக. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனாக எங்கள் வளத்திரக்கோட்டை கார்த்தி. போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு.
மறிச்சு அடிச்சிருக்காரு. Chance for fielder Venkat.
Chances for boundary.
பாலுக்கு போக முடியுதான்னு பார்த்தா பந்து தான் பவுண்டரி போயிருக்கு லைனுக்கு வெளியில்.
No ball.
No ball கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் ஜெய் வந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் சின்ராஸ் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ஓடல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ பாலை சேவ் பண்ணிட்டாரு எங்கள் முருகேஷ்.
Dot ball.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில்.
Good shot.
அங்கே ஃபீல்டரே இல்லை.
Chances for
சான்ஸ் ஃபார் boundary ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க.
umpires call.
அப்படியே செக் பண்ணிட்டு அதை பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. பாலோட next one full toss halwa மாதிரி கிடச்சதை அடிச்சிருக்காரு.
Full toss ஆகுது, தெளிவா அடிச்சாரு சொல்லலாம். சான்சஸ் ஃபார் ஆறு.
இங்கே பெரிய ஆறு. மிட் விக்கெட்டில் தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு சொல்லலாம்.
Good shot from Karthi.
போன பால் கவர்ஸ் இந்த முறை அப்படியே ஆப்போசிட்னு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
Full toss ball எடுத்து தெளிவாகவே அடிச்சாரு சொல்லலாம் வெளியில.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு மறிச்சு.
இங்கேயும் குத்தி போட்டாரு.
சான்ஸ் for ஆறா கேட்சான்னு பார்த்தா வெங்கட் பிடிச்சாருங்க லைனில் வச்சு.
Chances for wicket.
சரியான கேட்ச் ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு. குட்டி கேமியா வந்தாலும் நல்லா அடி கொடுத்துருக்காரு எங்கள் கார்த்தி.
Wicket என்ற முறையில் வெளியேறுகிறார் அண்ணன் கார்த்தி.
ஒரு பத்து ரன்னு. நெக்ஸ்ட் நீங்கள் பேஸ் பண்ணால் எங்கள் துளசிப்பட்டி சிவா. சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா ஸ்டெம்பில் அடிக்கலை அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிள்.
நான்கு.
ஏழு ஓவருக்கு எண்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. சூப்பராக போட்டிருக்காருங்க. லாஸ்ட் ஓவர் போட கடுக்க காடு கார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் பின்னாடி இந்த கீப்பர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. விக்கெட்டை மாற்றிட்டாருங்க. சிவாவோட விக்கெட் இங்கே பறி போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிற்க வச்சு மாற பார்த்தாரு.
ரன் அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார் அண்ணன் சிவா.
நெக்ஸ்ட் நீங்கள் பேஸ் பண்ணால் இங்கே குணால் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. நேருக்கு நேர் பல்லார்னு பட்டுச்சு.
ஆறு. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு.
சரியான டிஸ்டன்ஸ் போய் வந்திருக்குங்க. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு எங்கள் குணால் பேட்லேருந்து. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாரா? ஸ்டாப் பண்ணி போட்டார் அப்படின்னு நினைக்கிறேன் வெங்கட். நான் பவுண்டரி போயிடுச்சுங்க.
சான்சஸ் ஃபார் பவுண்டரி.
நல்ல எஃபர்ட் வெங்கட்கிட்ட இருந்து. பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அவர் கவனம்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் தொண்ணூற்றி ஒன்பது அடிச்சிருக்காங்க வடவாளம் நம்மாழ்வார்.
அவருக்காக விழுந்த விக்கெட்டுகளோ ஆறு.
கரெக்டாக நூறு target for Chettiyappatti. Second innings start ஆச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது ராஜ்கமல், நான் சைக்கிளாக மலையடி கார்த்தி.
பிங்கோ
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிங்கோ. நூறு டார்கெட். கிட்டத்தட்ட எவ்ரி ஓவர் பன்னெண்டு ரன் ரேட் எடுத்துகிட்டு போகணும். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் பிங்கோ.
First one first one full toss ஏந்தி விட்டுருக்காரு.
First பாலே ஃபுல் டாஸ் பண்ணிருக்காரு.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா one bounce boundary அப்படின்னு நினைக்கிறேன்.
Chances for
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு எங்கள் ராஜ்கமல்.
boundary,
பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. உடம்பு போட்டு அங்கே ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுறாங்களா? டேரக்டாக அடிச்சுட்டாருங்க.
chances for wicket.
இங்கே ராஜ்கமலோட விக்கெட் பறி போகுது. சக்தி எடுத்து கொடுத்துருக்காரு.
Wicket என்ற முறையில் வெளியே
மணி பேசணும் அந்த மலையடி கார்த்தி ஆன் ஸ்ட்ரைக். பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது பவுண்டரி போகும்.
stop.
கமிட்டி ஸ்டேஜில் போய் விழுந்திருக்கு.
Chances for boundary.
First boundary, sorry மாலையடி கார்த்திக்கான first boundary, இந்த மேட்சுக்கான செகண்ட் பவுண்டரி.
மட்டை
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஃபுல் டேஸாக போட்டது.
ஃபுல் டாஸ் கேப்ல பிக் பண்ணிருக்காரு.
அகைன் தெளிவாக ஆடி இருக்காருங்க.
சான்சஸ் பவுண்டரி.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே மாலையீடு கார்த்தி பாலுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணி ஆறாரு.
அதுவும் ஒரு நான்கு.
பால் எந்த பக்கம் வர்றாரோ அந்த பக்கம் தெளிவாக ஆடி இருக்காரு.
அண்ணா ரெண்டு காலை பிரிச்சு ரெண்டு காலுமே பவுண்டரி அடிச்சிருக்காரு.
ரெண்டு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே திசையில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. டாட் பால்.
நல்ல ஃபீல்டு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். இது கண்டிப்பாக தாண்டி போகும்.
இங்கேயும் எடுத்து தெளிவாக அடிச்சாரு.
கிளாசிக்காக அடிச்சாரு. ஆறு போயிருக்கு. லைனுக்கு வெளியில இருந்து கேட்சை பிடிச்சிருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணான் கார்த்திக்.
சூப்பரான சிக்ஸுங்க. கவர்ஸில் அடிச்சாரு எங்கள் மாலையீடு கார்த்தி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்.
முதல் ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி.
அதற்காக இழந்த விக்கெட்டுகளே ஒன்று.
செகண்ட் ஓவர் பட எங்கள் Thurichipatti Siva. First one chance for கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா take on Siva.
Wicket விக்கெட் என்ற முறையில் தனது முதல் பந்தினை தொடங்கி
First பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சிவா. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே குட்டி புள்ளி கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு. ஃபீல்டர் கொஞ்சம் நாங்கள் கையில் பட்டு இருந்தாலுமே போயிடுச்சு பவுண்ட்ரி. அப்போ படலைன்னா ரொம்ப தூரத்துக்கு போயிருக்கோம்.
நல்லா ட்ரை பண்ணார் அந்த ஃபீல்டர் விஜய்.
சூப்பரான ஒரு பவுண்ட்ரி, நல்ல எஃபர்ட் அங்கே விஜய் கிட்ட இருந்து. அகைன் ஒரு ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் கண்ணா இருக்காரு. அவரை தாண்டி போயிடுச்சுங்க. தொலை தூரம் அடித்தார். கிளாசிக்காக அடித்தார்.
உள்ள போட்ட பந்தை எடுத்து வெளியே அடிச்சாரு சொல்லலாம் கார்த்தி.
இங்கே குட்டி புலி கார்த்தி பேட்லேருந்து வர ஆறு. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸ்ட்ரா கவர் ஆட பார்த்தாரு. லோ கேப்டா வந்த காரணத்தால் கனெக்ட் பண்ண முடியல.
டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Siva. Next one chance for கேட்சானு பார்த்தா சக்தி கையிலே போணுச்சு. கேட்சை பிடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும்.
கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு சொல்லலாம் சக்தி.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மலையடி கார்த்தி ஆன் ஸ்ட்ரைக். சுற்றிட்டுக்கான ட்ரை.
ரிவர்ஸ் ரிவர்ஸ் chances for umpires call.
சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு, செக் பண்ணி கொடுப்பாங்க.
விக்கெட் கொடுத்துருக்காங்க. காலில் பட்டு அதுக்கப்புறம் பேட்டில் பட்டு வந்திருக்கு. ஸோ அம்பையர் டிஸ்கஸ் பண்ணிட்டு விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் கார்த்திக். ஐஎஸ்எல் விக்கி
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா விக்கி நான் சைக்கிளில் இருப்பார்.
மிகச்சிறந்த மெட்ட வீச்சாளர்.
தேர்ட் ஓவர் பட எங்கள் தமிழ் வேந்தன் ஃபர்ஸ்ட் ஒன் பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் உமேஷ் இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். சிங்கிள் விக்கி அவர் மீட் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து. அங்கே ஃபீல்டர் சக்தி இருக்கார் லாங் ஆனில். நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
ஒரு நல்ல பந்தனே சொல்லலாம்.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு உடம்புல பட்டிருக்கு ஒரு மாதிரி திருக்கல் பந்து டாட் பாலாக மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க. ஃப்ளெக்சிபிளாக குனிஞ்சு போய் அடித்தார்.
மிஸ்டர் ஆறு, இது இன்னொரு ஆறு அப்படின்னா சொல்லலாம்.
சூப்பராக அடிச்சிருக்காரு. ஒரு ஆறு ரொம்ப லோ கேப்டாக போட்டு போட்டிருந்தாரு. அப்படி இருந்து தெளிவாக ஆடி இருக்காரு. சூப்பரான ஒரு ஆறு குட்டி புள்ளி கார்த்தி பேட்டில் இருந்து.
உள்ள போட்டாரு, வெளில அடிச்சாரு சொல்லலாம். கேட்டோம்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் இது கண்டிப்பாக அடிப்பாருங்க.
ஆறு,
இந்த இடத்துல இருந்தால் எப்போவுமே கார்த்தி அண்ணன் சூப்பராக ஆடுவார். உடச்சு போட்டு டைமிங் கிடைச்சா அதை இந்த முறையும் பண்ணியிருக்காரு.
இந்த ஓவர்ல ரெண்டாவது சிக்ஸ்.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் அவர் பதிவு பண்ணுற மூணாவது சிக்ஸ்.
மூணாவது சிக்ஸ்.
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆனாருங்க. இந்த முறை கண்டிப்பாக இதுவும் பவுண்டரி போகும். ரெண்டு ஆறை தொடர்ந்து ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு. பால் வந்த பக்கமாக ரியாக்ட் பண்ணி சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
கார்த்தி
ப்ராப்பர் கிரிக்கெட் ஷாட் தெளிவாக ஆனார் இங்கே கார்த்தி. மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பால் சரியாக மீட் ஆகலை. கார்த்தி ரெடியாக பாலுக்கு நின்னாரு. நல்லா டேக் பண்ணுங்க. நல்லா கேட்ச பிடிச்சிருக்காரு.
விக்கெட்
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுக்கிறாரு இங்கே நீர்பழனி கார்த்தி. நெக்ஸ்ட் நீ பேசணும்னா இங்கே செந்தில் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக ரெட்டி போயிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பாலே என்ன சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு சந்தேகம்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
ஸ்டார்ட்
திருப்பி விட்டுருக்காரு. அங்கே உமேஷ் ஸ்பீடை விரட்டி பாலுக்கு வந்துருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப லாங் தடா நின்னாரு. நின்று எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே இங்கே ஓட்டாங்க ரெண்டு.
நல்ல ஃபீல்டிங் உமேஷ்.
நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா போயிடுச்சுங்க. அஞ்சு ஆறு லாப்டாப் ஷாட்ல நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. தொலை தூரமாக இருந்தாலும் சூப்பராக அடிச்சிருக்காரு. நாலாவது சிக்ஸை பதிவு பண்றாரு குட்டி புலி கார்த்தி.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா
Comeback bowler from bowler.
நல்லா ஸ்டாப், சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக அங்கே fielder Karthi இருக்கார்.
Mister chances for taken, lovely taken from Karthik.
விரட்டி பாலுக்கு போயிட்டாருங்க. விக்கெட்டோட start பண்ணி விக்கெட்டோட இந்த ஓவரை முடிக்கிறாரு இங்கே கார்த்தி.
ஆட்டம் இழக்கிறார் அண்ணன் செந்தில்.
செந்தில் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க.
இரண்டு விக்கெட்டுகளோ
ரிமைனிங் இருக்க நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சாரி, நாற்பத்தி ஒன்று அடிக்கணும்.
ஐந்து.
ஃபிஃப்த் ஓவர் போட இங்கே பிங்கு ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
Base call,
பாலோட செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு.
base call, wicket.
wicket. குட்டிப்புள்ளி கார்த்தி அண்ணனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
Wicket என்ற முறையில் வெளியேறுகிறார் அண்ணன் கார்த்திக்.
நெக்ஸ்ட் நீங்கள் பேஸ் பண்ணால் இங்கே பிரசன்னா பேட்டில் நிற்கு இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் சகைன்னு ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் அண்ணன் பிரசன்னா.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் நீங்கள் பேஸ் பண்ணால் இங்கே மருதந்தலை சூர்யா. ஸோ ஒரு ஒரு மேட்ச்லாம் நிறைய மேட்ச்சு ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் துண்டாக இருக்கும் பேட்டிங்கில். பார்க்கலாம் க்ரூஷியல் மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு. சூப்பராக போட்டிருக்காரு, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு பிங்கோ. dot ball.
Dot ball.
பாலோட ஃபிஃப்த் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். Not out சொல்லிட்டாங்க. அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். பிங்கோ டு சூர்யா. நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
Mister
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு சக்தி.
taken wicket.
எட்டாவது விக்கெட் இழக்கிறாங்க இங்கே செட்டியாப்பட்டி.
Wicket என்ற முறையில் வெளியேறுகிறார் அண்ணன் சூர்யா. ஓகே மாற்றுகிறார் என்று கூட சொல்லலாம்.
மேட்ச்சு இங்கே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம்.
வடவாளம் அணியின் பிங்கோ.
ஸோ எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ரெண்டு ஓவருக்கு நாப் சாரி மூணு ஓவருக்கு நாற்பது ரெண்டு அடிக்கணும். ஆனால் கையில் இருக்க ரெண்டும் விக்கெட்டும் ரெண்டு தான். ஸோ விக்கெட்டையும் ஸ்ட்ரெயின் பண்ணி ஆடணும். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். கார்த்தியோட first one Amjad on strike. First one slow variation நேருக்கு நேர் போயிருக்கு. கார்த்தி ஸ்டாப் பண்ணுறாரு. டாட் பாலை மாற்றிருக்காங்க.
Dot ball.
செகண்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். ரிஸ்கி ரன்னும் ஓட முடியாது. எட்டு விக்கெட் இழந்த காரணத்தினால சிங்கிள்.
Staff from Vendor.
Next one ஒரு ஸ்லோ ஏர் சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் கார்த்தி. சான்ஸ் ஃபார் அங்கே அடித்து பார்த்துருக்காரு. பின்னாடி சக்தி நல்லா பேக்கப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோ ஏர் சூப்பராக தூக்கி விட்டுருக்காருங்க கவர்ஸில்.
Mister
இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். அங்கே ஆளே இல்லை.
boundary.
கவர்ஸில் தெளிவாக ஆடி இருக்காரு. கிளாசிக்காக ஒரு பவுண்ட்ரி அம்ஜத். சரி, போன பால் ஓவர் ஹீட் ஆகி ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அந்த கேப்பில் அம்ஜத் அண்ணன் ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் Full toss chance for கேட்சுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் விரட்டி வந்தார், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
சூப்பராக அடிச்சிருக்காரு அம்ஜத் அண்ணன் பேட்டில் இருந்து வர்ற ஒரு பவுண்ட்ரி, ரெண்டு பவுண்ட்ரி, ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு எங்கள் அம்ஜத்.
எழுபத்தஞ்சுன்னு
ஸோ கண்டிப்பாக மேட்ச் ப்ரெஷராக இருக்கும். ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிக்கணும். ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிக்கணும். ஸோ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அங்கே பெரிய டிஸ்கஷன், ரொம்ப நேரம் டிஸ்கஷனுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் இருக்காரு அங்கே விஜய். நல்ல ஸ்டாப், சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் அம்ஜத் அன்சை சூப்பராக அடிச்சாருங்க. உடச்சு போட்ட பால் பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு சூப்பராக அடிச்சிருக்காரு. உடம்பு விட்டு வெளில போட்ட பந்தை கிரவுண்டை விட்டு வெளில அடிச்சிருக்காரு இங்கே அம்ஜத்.
உடைச்சு விட்டாரு கூட சொல்லலாங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆடிருக்காரு. தட்டி விட்டு சிங்கிள் வர்றாங்களா, அதுக்கப்புறம் நோ சொல்லிட்டாங்க. ரிமினி இருக்க ஒன்பதுக்கு பதினெட்டு. ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்குங்க. கொஞ்சம் தான் ஸ்டெம்பில் தட்ட. முக்கியமான நேரத்தில் பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட மைண்ட் செட்டு டாட்டு பிரச்சனையே இல்லைங்க, எப்படியாவது மூணு பால் அடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பார் அம்ஜத் அண்ணன். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆறு சூப்பரான ஒரு ஆறு. அவங்க நினச்ச ரெண்டு ஆறு இந்த ஓவரில் வந்துருச்சு. ஸோ பார்க்கலாம் இனிமே வர ஓவர் ரன்ஸும் கோல்டன் ரன்னாக தான் இருக்கும்.
அதுவும் களத்தை நோக்கி அடிச்சிட்டு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஏழு பாலுக்கு பன்னெண்டு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க. சூப்பர்வான ஒரு ஆறு. அஞ்சு ஸ்டாண்ட் அண்ட் டெலிவரி ஸ்டாண்டர்டாக முடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஓவரை பத்தொன்பது ரன் அடிச்சு அவங்களுக்கு தேவையான ஒரு ஓவராக இங்கே மாற்றிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். நேருக்கு நேர் அடிச்சுட்டு கடைசி ஆறு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். ஸோ நாற்பது ரன் அடிக்கணும் கடைசி ரெண்டு விக்கெட்டை வச்சு அப்படிங்கும்போது இங்கே ஸ்டாண்ட் பண்ணி ஆடி இருக்காரு. அந்த டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா. கடைசி ஆறுக்கு ஆறு,
ஏழு ஓவர்கள் முடிவுற்றது.
கடைசி ஆறு பாலுக்கு ஆறு.
மேட்ச் டிராவான சூப்பர் ஓவர்கள் வழங்கப்படும்.
ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். முருகேசன் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், பட்டு அம்ஜத் அண்ணனுக்கு பேட்டில் தெளிவாக ஒட்டிருச்சு. ஸோ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஆறுக்கு ஆறு.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போனால் மேட்சை ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. கிரூசியலான சுச்சுவேஷனில் ப்ரெஷரை இப்போ தான் ரிலீஃப் ஆகும்.
போச்சுனே சொல்லலாம்.
ஒரு பவுண்ட்ரி பிகைன் த ஸ்டம்பில் ஒன்று அடித்தாலே மேட்சை டை பண்ணிடுவாங்க இங்கே செட்டியாப்பட்டி. பாலோட செகண்ட் ஒன் பிகைந்த சம்பளம் போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க இங்கே செட்டியாப்பட்டி.
என்ன பேச?
ஸோ ஒரு ஒர்த்தான மேட்சுங்க. கடைசி நாற்பது ரன் அடிக்கணும். ஸோ ரெண்டு பேரும் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ரெண்டே விக்கெட் தான். அந்த ஒரு விக்கெட் ஆகிட்டாலே கடைசி விக்கெட் ஆட போகிறது ரொம்ப க்ரூஷியலாக போயிடும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் க்ரூஷியலாக ஆடி கொடுத்தாரு அம்ஜத் பாய். நிறைய மேட்ச்சு ஒன்ஸாக பர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் இந்த மேட்ச்சு ஒரு குரூசியலான ஒரு சுச்சுவேஷன். ஸோ இந்த மேட்சை பற்றி அவங்க எப்படி ஆடினாங்க, ஸோ இந்த குரூசியலான ப்ரெஷரான சுச்சுவேஷனில் எப்படி ஆடினாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்ண்ணா.
ஓகே, நன்றி.
ஸோ நாற்பது ரன்னு கடைசி ரெண்டு விக்கெட்டு அப்படிங்கிற நிலமையில உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கண்ணே. அம்ஜத் அண்ணே என்ன சொன்னாங்க? கார்த்தி அண்ணே, மாலையீடு கார்த்தி அண்ணே வந்து ஒவ்வொரு ஓவர் முடியும் போதுமே வந்து பேசுனாங்க.
ஒரு நாலு ஷாட் மட்டும் அடித்தா போதும்னு சொன்னாங்கங்க.
ஆ
விக்கெட் மட்டும் விட வேணாம், கான்ஃபிடண்டாக இருங்க, டாட் ஆனால் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க.
அது ஓகே, நீங்கள் நிறைய மேட்ச் ஆடிடுவீங்க. பட்டு ரெண்டே விக்கெட் தான் கையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு குரூசியலான சுச்சுவேஷன் உங்களுக்கு மைண்டில் என்ன தோணுச்சு?
மைண்டில் பெரிய ஷாட் தான் அடிக்கணும்னு தோணுச்சு.
ஆ
ஆனால் விக்கெட்டு விடக்கூடாது, நம்ம ஒரு ஆள் தான் இருக்கோம் கடைசி வரைக்கும். அதனால கான்ஃபிடண்ட்டாக விளாண்டேன், சக்ஸஸ் ஆயிடுச்சு.
உங்கள் டீம் மேல் ஆ ஓகே சூப்பர். உங்கள் டீம் மேலே நம்பிக்கை வச்சதுனாங்க. ஸோ அம்ஜத் அண்ணன் கடைசி வரைக்கும் நிற்கும் போது உங்களுக்கு எப்படி மைண்ட் செட்டில் இருந்துச்சு? என்ன மாதிரி சொல்லி அமுச்சு விட்டாங்க உங்களை கடைசி ரெண்டு விக்கெட்டுங்கும் போது?
இல்லை, அம்சத் என்னைய வந்து அம்சத்து உள்ளே நிற்கிறதுனால அப்படியே எண்டை மட்டும் மாற்றி விட சொன்னாங்க கார்த்தி.
ஆ
எண்டை மட்டும் நான் மாற்றி விட்றதுக்கு தான் ட்ரை பண்ணேன். அது லெக்கில் பால் போட்டதுனால நமக்கு ஃபேவரேட் ஷாட்டு பேட்டில் பட்டுருச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஸோ அண்ணன் சொல்கிற மாதிரி ப்ரெஷரான சுச்சுவேஷனில் கடைசி வரைக்கும் அம்ஜத் அண்ணன் ஒன்ஸாக எடுத்துகிட்டு போயிட்டாரு.
அம்சத்து தான் முக்கியம். அடித்தேன் நல்லா நல்லா.
கடைசியில் நல்ல ஃபினிஷை கொடுத்துருக்காரு முருகேசண்ணன். வாழ்த்துக்கள்ண்ணே. ஸோ புதுக்கோட்டையில இருந்து மும்பையில் நடந்த டோர்னமெண்ட் ஐஎஸ்பிஎலுக்கு போய் பங்கேற்று தமிழ்நாடுக்கு பெருமை சேர்த்தா one of the player Aranthangi Vicky. So அவரை பாராட்டுற விதமாக நம்மாழ்வார் கிரிக்கெட் கிளப்பில் இருந்து பொன்னாடை போர்த்தி இந்த சீல்டு கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ, உங்களோட கேம் இன்னும் மென்மேலும் வளர. அதே மாதிரி டே ஒனில் மெய்டன் ஓவர் போட்ட ஒரே பவுலர் பிங்கோ மூணு விக்கெட் எடுத்து அந்த ஓவரில் மேட்சோட மொமெண்டத்தை அப்படியே சேஞ்ச் பண்ணி போட்டு கொடுத்தாரு. ஸோ அதை பாராட்டி போன மேட்சுக்கான பவுலிங்கில் man of the match Bingo Keeranur.